Hello friends, welcome to MKG Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது காடை 65 எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு நான் காடையை வாங்கி நல்லா சுத்தம் செய்து எடுத்து வச்சுருக்கேன். நம்ம சுத்தம் செய்து எடுத்து வச்ச காடையில் ஒரு கப் தயிர், 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் அல்லது 10 நிமிஷம் ஊறட்டும். இது கூடவே நாம் சிக்கன் 65 மசாலா இதையும் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு அரை கப் சோள மாவு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். நாம் 65 மசாலாவில் உப்பு இருக்கும், அதனால் இந்த சோள மாவு சேர்த்துருக்கிறதுக்கு இதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கணும். நல்லா கை வச்சு எல்லா பக்கமும் இந்த மசாலா வந்து ஒட்டுற மாதிரி நல்லா கிளறி எடுத்து விடுங்க. இது மாதிரி நல்லா குலுக்கி ரெண்டு பக்கம் திருப்பி எடுத்து வைங்க. இப்போ இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். இதுக்கப்புறமா நாம் எப்படி பொரிக்கலான்றதை பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தான் நான் எண்ணெய் விட்டுருக்கேன், நிறைய எண்ணெய் விட்டலை. இதில் நாம் மசாலா போட்டு ஊற வச்ச காடையை வந்து இதில் போட்டு பொரிச்சிக்கலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். ஹையில் வச்சிங்கன்னா வெளியே கலர் கொடுக்கும், உள்ளே வந்து நமக்கு நல்லா வெந்து வந்திருக்காது. இப்போ பாருங்கள், லோ ஃப்ளேம்லேயே வச்சு மிதமான சூட்லேயே பொரித்து எடுக்கணும். இப்போ நம்ம பொரிச்சதெல்லாம் லெக் பீஸு நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த பீஸ் வந்து. இப்போ அடுத்ததாக நம்ம மீதமுள்ள பெரிய பீஸ் எல்லாம் போட்டு எடுத்துக்கலாம். இந்த பகுதி வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக விடணும். இல்லைன்னா உள்ளே வந்து நல்லா சக்கையாக இருக்கும், வெந்து வந்திருக்காது. மிதமான சூட்லேயே போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பொரிச்சு எடுங்க. பாருங்கள், எண்ணெயில் வந்து மசாலா பிரிஞ்சு போகலை, நம்ம போட்ட மாதிரியே தான் இருக்குது. அதே மாதிரி நான் எண்ணெயும் வந்து எக்ஸ்ட்ராலாம் விடலை, நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றினா அதே எண்ணெய் தான். இந்த மாதிரி காடை 65 மசாலா செய்கிறதுக்கு நிறைய டைமும் எடுக்காது, நல்லா டேஸ்ட்டாக நம்ம இது மாதிரி செய்யலாம். நீங்கள் 65 மசாலாவுக்கு பதிலாக வீட்டில் உள்ள மிளகாய்த்தூள் குழம்பு மிளகாய் தூள் இதை கூட வச்சு கூட பண்ணலாம். அதுவும் அதே டேஸ்ட்டு தான் கொடுக்கும். இப்போ நாம் பொரிச்ச அதே எண்ணெயிலே டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக கருவேப்பிலையை பொரித்து எடுத்துக்கலாம். இதையும் இது கூட மேலே போட்டுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான், நல்லா மொறுமொறுப்பான காடை ஃப்ரை 65 நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.